ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்.
அரசாள்பவன் ஒற்றர் அறநூல் இரண்டையும் அவனுக்குரிய கண்களென கருதிட வேண்டும்.
எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில்.
எல்லோர்க்கும் எந்நேரமும் நிகழும் நிகழ்வை ஒற்றனால் அறிவது வேந்தனின் கடமை.
ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றங்கொளக் கிடந்ததில்.
ஒற்றரால் நாட்டு நடப்பை தெரிந்து கொள்ளும் ஆற்றலற்ற அரசனுக்கு வெற்றியில்லை.
வினைசெய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதாரென்றாங் அனைவரையும் ஆராய்வதொற்று.
உறவினர் வேண்டாதவர் ஏவலாள் என்றில்லாமல் அனைவரையும் ஆராய்வது ஒற்றனின் வேலையாகும்.
கடா உருவொடு கண்ணஞ்சாதியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று.
ஐயப்படாத மாற்றுருவுடன் அறிந்ததை அஞ்சாமல் ஆட்சியாளனிடம் மட்டும் தெரிவிப்பவனே ஒற்றன்.
துறந்தார் படிவத்தராகி இறந்தாராய்ந்தெஞ்செயினுஞ் சோர்வில தொற்று.
துறவி போன்று செல்ல முடியாத இடம் சென்று துன்புற்ற போதும் ரகசியம் காப்பவனே ஒற்றன்.
மறைந்தவை கேட்கவற்றாகி அறிந்தவை ஐயப்பாடில்லதே ஒற்று.
மறைந்த செய்திகளை கேட்டும் அறிந்தும் அறிந்ததில் ஐயம் இல்லாதவனே ஒற்றன்.
ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல்.
ஒரு ஒற்றன் அறிந்து வந்த செய்தியினை மறு ஒற்றனுடன் ஒத்துப் பார்க்க வேண்டும்.
ஒற்றொற்றுணராமையாள்க உடன் மூவர் சொற்றொக்க தேறப்படும்.
ஒருவரை ஒருவர் அறியாதபடி ஒற்றர் மூவர் வேண்டும். மூவர் சொல்வதும் ஒத்திருந்தால் ஏற்க வேண்டும்.
சிறப்பறிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யேர் புறப்படுத்தான் ஆகும் மறை.
ஊரறிய ஒற்றனை சிறப்பிக்க கூடாது. சிறப்பித்தல் இரகசியத்தை வெளிப்படுத்திடல் போலாகும்.